கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது கர்த்தருக்கு சொந்தமானவர்கள். இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்கள், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்கள் கர்த்தருக்கு சொந்தமானவர்கள் அல்ல. நீங்க 1 பேதுரு 2வது அதிகாரத்திலே 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமும் பரிசுத்த ஜாதியும் அவருக்கு சொந்தமான ஜனமுமாயிருக்கிறீர்கள். இங்கே நம்ம பார்க்கிறோம், ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதன் கர்த்தருடைய சொந்த ஜனம் என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவர் யார்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் எந்த மனிதனை பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளி யோவான் 1வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே பாவ இருளில பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனை பிரகாசிக்க செய்வதற்காகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அப்போ பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவன் விசுவாசிக்கும் போது ஒளியாகிய கிறிஸ்துவுக்குள்ளே அவன் வருகிறான். அப்படி வரும்போது வந்த அவன் ரட்சிப்பை பெற்ற அந்த மகன் அல்லது அந்த மகள் அவருடைய புண்ணியங்களை, என்னுடைய கடந்த கால வாழ்க்கையிலே நான் பாவ வாழ்க்கை வாழ்ந்தேன், நான் பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த என்னை கர்த்தர் அழைத்திருக்கிறார், அவருக்குள் என்னை நடத்துகிறார் என்று அவருடைய புண்ணியங்களை நாம் அறிவிக்கும்படியாக நாம் ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கிறார்கள். அவர்கள் யாருன்னு பார்க்கும்போது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சந்ததி.
அப்ப ரட்சிக்கப்பட்டவர்கள் ஆண்டவரால தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு சந்ததி. அதாவது பாவ இருள் வாழ்க்கையில் இருந்து பிரித்து எடுக்கப்பட்ட ஒரு சந்ததி, ஒளியின் வாழ்க்கைக்குரிய சந்ததியாக இருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த வசனம் சொல்லுது பாருங்க. அது மட்டுமல்ல, ராஜரீக ஆசாரிய கூட்டம். ஒரு ராஜரீகம் என்பது ஒரு உயர்வை, ஒரு மேன்மையை குறிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசாரிய கூட்டம் மற்றவர்களுக்கு போதிக்க திராணி உள்ள கூட்டமாக இருக்கிறது. தொடர்ந்து பாருங்க, பரிசுத்த ஜாதி. இப்ப ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வருகிற மனிதன் இயேசுடைய இரத்தத்தால கழுவப்பட்டு, இயேசுடைய இரத்தத்தால பாவம் மன்னிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்ட மனிதன் பரிசுத்த மனிதனாக இருக்கிறான், பரிசுத்த ஜாதியாக இருக்கிறான். அதுவரைக்கும் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக பாவ ஜாதியாக இருந்த மனிதன் இப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவுடனே அவன் ஒரு பரிசுத்த ஜாதியாக மாற்றப்பட்டு விடுகிறான். அதாவது பரிசுத்தம் என்றால் பிரித்தெடுத்தல் என்று அர்த்தம். பாவத்தில் வாழ்ந்தவனை கர்த்தர் பரிசுத்த வாழ்வுக்காக பிரித்தெடுக்கிறார். அப்போ பரிசுத்த ஒரு ஜாதியாக, ஒரு வேறுபட்ட ஜாதியாக, பாவத்தில் விழாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு உட்பட்ட ஒரு ஜனமாக, ஒரு சந்ததியாக கர்த்தர் ரட்சிக்கப்பட்டவர்களை நடத்துகிறார். பாருங்க, இதுல கடைசியில் அவர் சொன்ன காரியம், இவங்க எல்லாரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு சொந்தமான ஜனங்கள். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்கு சொந்தமான ஜனங்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, ஆசாரிய கூட்டம். ரட்சிக்கப்பட்டவர்கள் பரிசுத்த ஜாதி. ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தருடைய புண்ணியங்களை அறிவிக்கிற ஆசாரிய கூட்டம். அப்போ நாம ஒரு சிறப்பு வாய்ந்த ஜனம். அப்ப இப்படிப்பட்டவர்கள் தான் கர்த்தருடைய ஜனமாக இருக்கிறார்கள். அப்ப கர்த்தருடைய ஜனமாக இருக்கிற நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ரட்சிக்கப்பட்ட உடனேயே ரட்சிக்கப்பட்டவர்கள் நம்ம என்ன செய்யணும்னா, இதே 1 பேதுரு 2வது அதிகாரத்தில் 2-3 வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. ஏன்னா நம்ம பரிசுத்த ஜாதியாய் கர்த்தர் மாத்துறதுனால சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலை ஒழித்து விட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். இங்கே ஆண்டவர் சொல்கிற காரியம், ஆண்டவர் பேதுரு மூலம் நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்னன்னா, அந்த பாவ காரியங்கள், ரெண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்ட அந்த காரியங்களை எல்லாம் ஒழித்து விட்டு, அதையெல்லாம் தூர தள்ளிவிட்டு, ஒதுக்கிவிட்டு, அதை புறக்கணித்து விட்டு நீங்கள் வளரும்படி, ஆவிக்குரிய வளர்ச்சி அடையும்படி. ரட்சிக்கப்பட்டவன் ஒரு புதிய குழந்தையை போல இருக்கிறான், பிறந்த குழந்தையை போல இருக்கிறான். அப்ப வளர வேண்டும், ஆவிக்குரிய வளர்ச்சி. அப்ப இந்த ஆவிக்குரிய வளர்ச்சியை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் திரு வசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாய் இருக்க வேண்டும். வசனத்திற்கு மேல் நம்ம வாஞ்சியாய் இருக்கணும். எப்படி குழந்தை அது ஒரு பாலின் மேலே அது வாஞ்சியாக இருக்கிறதோ, தாய்ப்பாலின் மேலே வாஞ்சியாக இருக்கிறதோ, அதுபோல நாமும் வசனத்தின் மேலே வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் கர்த்தருக்கு சொந்தமான ஜனம். அப்ப கர்த்தருக்கு சொந்தமான ஜனம் வசனத்தில் வாஞ்சியா இருக்க வேண்டும். ஏன் வசனத்தில் வாஞ்சியா இருக்க வேண்டும்? வசனத்தில் வாஞ்சியா இருந்து வசனத்தை வாசித்து கேட்டு அதனை ஏற்றுக்கொண்டு பரிசுத்த சாதியாக வாழணும். இப்படி நாம் ஆண்டவருடைய வசனத்திலே நம்ம வாழும்போது பாருங்க, அவருக்குள் நாம் கட்டப்படுகிறோம். எப்படி ஒரு வீடு கட்டுவதற்கு முதல்ல ஒரு மூலைக்கல் வைக்கப்படுகிறது, தொடர்ந்து சுற்றுச்சுவர் ஃபவுண்டேஷன் கட்டப்படுகிறது, அதற்கு மேலே செங்கல் வைத்து கட்டப்பட்டு அது வளருகிறது. அதுபோல ரட்சிக்கப்பட்ட உடனேயே நம்ம ஆண்டவருடைய வசனத்துக்கு மேலே வாஞ்சியா இருக்கும்போது நாம் ஆவிக்குரிய அந்த மாளிகையாய் நாம் கட்டப்படுகிறோம். வசனங்களை கேட்கிறது மட்டுமல்ல, வசனத்தின்படி வாழும்போது ஆவிக்குரிய கட்டடம் போல நம்ம ஒவ்வொரு நாளும் அது எழுப்பப்பட்டு வருகிறோம். இதைத்தான் பாருங்க, 1 பேதுரு 2வது அதிகாரத்திலே 5வது வசனம் சொல்கிறது பாருங்க, ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அப்போ வசனத்தை ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு ஆவிக்குரிய கட்டமைப்பு நமக்கு உருவாக்கப்படுகிறது. அந்த ஆவிக்குரிய அந்த கட்டமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவனுள்ள கற்களை போல, ஒரு உயிருள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகை. அது மட்டும் இல்லை பாருங்க, இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலி. நம்முடைய பலி, நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை முழுமையாக அவருக்கு அர்ப்பணித்து இயேசு மூலமாய் தேவனுக்கு பிரியமான அந்த பலியை செலுத்துகிறவர்களாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மையே முழுமையாக கர்த்தருக்கு அர்ப்பணிக்கிறது.
நம்மையே முழுமையாக அர்ப்பணிக்கும் போது நாம் ஆவிக்குரிய வளர்ச்சி அடைகிறோம், வசனத்துக்குள் வாழுகிறோம், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம், கிறிஸ்து வழியாக தேவனுக்கு மகிமையாயிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்புக்குள்ள வாழ்கிற நாம் தான் கர்த்தருக்கு சொந்தமான ஜனங்கள். அப்ப இப்படி வசனத்தை கேட்டு கர்த்தருக்குள் நாம் வளரும் போது, ஆவிக்கேற்ற வளர்ச்சி அடையும் போது, நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை முழுமையாக கர்த்தருக்கே அர்ப்பணித்து அவருடைய வசனத்தின்படி வாழ்ந்து நம்மை ஆவிக்குரிய கட்டமைப்பில் வளர்த்து கொண்டு வருகிறத கர்த்தர் பார்க்கும்போது பாருங்க, அவர் நம்ம மேல இரக்கம் காட்டுகிறார். அதற்கு ஆதாரமாக அதே 1 பேதுரு 2வது அதிகாரத்திலே 10வது வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க. முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாயிருக்கவில்லை. எந்த ஒரு மனிதனும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவன் தேவனுடைய ஜனம் அல்ல. அவன் உலகத்தின் அதிபதி பிசாசுடைய ஜனங்களாக இருக்கிறான். ஆனா இங்க அதான் சொல்றார் பாருங்க, முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். அப்போ இயேசுவை விசுவசித்து ஏற்றுக்கொண்ட உடனே நாம் அவருடைய ஜனம், அவருடைய சொந்த ஜனமாய் மாற்றப்பட்டு விடுகிறோம். மாற்றப்பட்ட பிறகு பாருங்க, முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாக இருந்தீர்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக தேவனுடைய இரக்கத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் பாருங்க, இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஜனமாய் அவருடைய பிள்ளைகளாக நம்ம மாறும்போது தேவன் நம்ம மேல இரக்கம் காட்டுகிறார். அப்ப தேவன் நம்ம மேல இரக்கம் காட்டினாதான் நம்மை அவர் ஆசீர்வதிக்க முடியும். இந்த நாட்கள்ல ரட்சிக்கப்படாம கர்த்தரிடத்துல இருந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடலாம்னு நினைச்சா அது நடக்காது. அநேகருடைய எண்ணம், பல செபக்கூட்டங்கள் நடக்குது, அந்த செபத்தில் கலந்து கொண்டா நம்ம ஆண்டவர்கிட்ட அற்புதத்தை பெற்றுக்கிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அற்புதங்களை பெற வேண்டும் என்றால் ஆரம்பத்தில் கொஞ்சம் தருவார் கர்த்தர், பிறகு நம்ம முழுமையாக அவரை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். தொடர்ந்து ரட்சிக்கப்படாம அவரை ஏற்றுக்கொள்ளாம வேத வசனத்துக்கு கீழ்ப்படியாம வேதத்தை கேட்காம என்ன செபம் செபித்தாலும் கர்த்தர் அதற்கு பதில் தர மாட்டார். அவர் நம்மை அழைக்கிறார். இதற்காகத்தான் இந்த பூமியில நம்மை அழைப்பதற்காக பாவ வழியை விட்டு பரிசுத்த வழியில வாழ்வதற்கான அழைப்பிற்காக தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டார்.
அப்போ அந்த அறையப்பட்ட இயேசுவை விசுவசித்தா தான் அவருக்கு சொந்த ஜனம். அப்படி சொந்த ஜனமாக இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் இரக்கம் காட்டுகிறவராக இருக்கிறார். அப்படி இரக்கம் காட்டும் போதுதான் ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்று பார்க்கிறோம். நீங்க அதே 1 பேதுரு 2வது அதிகாரத்திலே 6வது வசனம் பாருங்க, வாசிக்கிறேன். அந்தபடி இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. இங்கே ஏசாயா 28வது அதிகாரத்திலே 16வது வசனத்திலே சொல்லப்பட்ட அந்த விலையேற பெற்ற கல், தெரிந்து கொள்ளப்பட்ட கல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை யார் விசுவாசிக்கிறாங்களோ, எந்த ஒரு மனிதன் விசுவாசிக்கிறானோ அவனை கர்த்தர் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். அதனால்தான் இங்கே சொல்லியிருக்கிற பாருங்க, ஆதின் மேல் விசுவாசமாயிருக்கிறவன், அதாவது கர்த்தர் மேல், இயேசு மேல விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரே சகோதரியே, நீங்கள் தேவனுடைய இரக்கத்தை பெற வேண்டும். தேவனுடைய இரக்கத்தை பெற வேண்டும் என்றால், தேவனுடைய இரக்கத்தை பெற்றால்தான் உங்க வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப தேவனுடைய இரக்கத்தை பெற வேண்டும் என்றால் நாம இயேசுவை விசுவசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு மேல விசுவாசம் வைக்க வேண்டும். வசனத்துக்குள் வாழ வேண்டும். வசனத்துக்குள் கட்டப்பட வேண்டும். அப்ப வசனத்துக்குள்ள வளர்ந்து வர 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 கர்த்தர் இரக்கம் வைக்கிறார், நம்ம வெட்கப்படுத்தாதபடி காக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு கர்த்தர் மேல விசுவாசம் வைங்க. இன்றைக்கே கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு சொந்த ஜனமா மாறுங்க. அவருக்கு சொந்த ஜனமா நம்ம மாறினோம்னா கர்த்தர் ஒரு நாள் நம்மளை வெட்கப்படுத்த மாட்டார். ஒருவேளை நீங்க ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் நீங்க கலங்காதீங்க. வசனத்துக்குள்ள வாருங்க, வசனத்துக்குள்ள வாழுங்க. நாம பரிசுத்த ஜாதி, இன்னும் பரிசுத்தம், இன்னும் பரிசுத்தம், அதுக்குள்ள நம்ம வளரும் போது கர்த்தர் நிச்சயமாய் நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். நம்மை அவர் ஆசீர்வதித்து நடத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.